வருகிற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் கனமுதல் மிக கனமழையானது கடலோர மாவட்டத்தில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. எதனால் இந்த மழை பொழிவு, ஏன் இப்போ இந்த மாத இறுதியில் கனமழை தொடங்க போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மழை தீவிரம் குறைந்து பெரும்பாலான மாவட்டத்தில் வெயில் மட்டுமே பகல் நேரங்களில் வரக்கூடிய சூழ்நிலையில், அதே மாதிரி அதிகாலை நேரத்தில் வெறும் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு மழையினுடைய தீவிரம் மறுபடியும் தமிழ்நாடு முழுவதும் அதிகரிக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. அதற்கான தேதிகள் தான் நம்ம வந்து அறிவிக்க போகிறோம். மாவட்ட வாரியாக நம்ம சொல்ல போகிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் எந்த தேதிகளிலிருந்து மழை தீவிரம் அதிகரிக்கும் என்பது குறித்து இன்னும் மிக தெளிவாக. ஏன்னா நேற்றைய தினத்திலே நம்ம வானிலை அறிக்கை கொடுத்திருந்தோம். இருந்தாலும் இன்னும் எங்களுக்கு வந்து மாவட்ட வாரியாகவும் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சேனலில் ஸ்டோர்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் எல்லாருக்குமே தேவையான பொருட்கள் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஸ்டோர் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் மறக்காமல் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே உங்களுக்கு உங்களுக்கு ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், வாங்கி பயன்பெறுங்க. தமிழகத்தில் வருகிற டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகள் ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்குமே கூட மழை வாய்ப்பானது நீடிக்க போகுது. அப்போ புத்தாண்டு வரைக்கும் மழை பொழிவு பாருங்க கணிசமாக நமக்கு வந்து அதிகரிக்க போகுது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதன் காரணமாகவே மாத இறுதியில பரவலாக மழை தீவிரம் இருக்கும். அதுல கடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கப்படுது. முதலாவதாக கடலோர மற்றும் டெல்டாவில் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு இப்போதைக்கு பனிப்பொழிவாக இருந்தாலும் நம்ம அறிவித்த தேதிகள் டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் ஒன்று காலை நேரங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்படின்னா மாலை அல்லது இரவு நேரங்களில் கனமழை, ஏதேனும் ஒரு நேரங்களில் மட்டுமே அந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்க வாய்ப்பு. எல்லா நேரமே நமக்கு வந்து கனமழை கொட்டி தீர்க்காது. வெள்ள அபாய எச்சரிக்கை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வெள்ள அபாய எச்சரிக்கை உறுதியாக தமிழகத்திற்கு கிடையாது. கனமழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு. இப்போ சற்று வலுவடைந்து மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
அதே போல டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலொட்டிய பகுதிகள் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பகுதியாக பரவலாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். ஆகவே நமக்கு டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதிகளில் மட்டுமே மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மீதமுள்ள நாட்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு மட்டுமே எதிர்பார்க்க முடியும். சரி, இந்த முறையாவது உள் மாவட்டங்கள்ல மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சுற்று மழையாவது உள் மாவட்டங்கள் அதிக பயன்பெறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக பரவலாக சில இடத்துல மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக பகுதியாக ஒதுக்கி சிறிது நேரம் மட்டுமே நமக்கு மழை பதிவாகிட்டு போகிறத நம்ம பார்க்கிறோம். இது போன்ற ஒரு மூன்று மணி நேரங்கள், நான்கு மணி நேரங்கள் நமக்கு மழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைவு. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் விடாமல் மழையினுடைய தீவிரம் ஜனவரி ஜனவரி ஒன்றாம் தேதி, அதாவது டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வரை இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை விட்டு விட்டு பரவலாக கனமழையாக தீவிரம் அடையக்கூடும். அதனால தயவு செய்து இந்த வருஷம் முடியும் போது எச்சரிக்கையாக இருங்க. மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தமிழக கடலோரத்தில் காத்திருக்கிறது. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவு மிக தீவிரமாகவும் காணப்படும். எப்பொழுது நமக்கு கணிசமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கணிசமாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். மற்றபடி பெரிதளவில் நமக்கு வந்து பாதிப்புகள் அல்லது ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து டிசம்பர் இறுதியில் ஒரு புயல் வரணும் ப்ரோ அப்படின்னு வேற கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு கமெண்ட், அதாவது நேற்று அதுக்கு முந்தைய நாட்கள் இந்த மாதத்தினுடைய மொத்த கமெண்ட் எடுத்து பார்த்தா அடுத்த புயல் எப்போ வருங்கிற கமெண்ட் தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால பொறுமையாக காத்திருங்க, கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா டிசம்பர் இறுதியில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகளை குறித்து மிக தீவிரமாக நம்ம கண்காணிக்கப்பட்டு வருது. ஒருவேளை இது புயலாக மாறியது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்க முடியாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பெரிதளவில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை எதிர்பார்க்க முடியாது. மழை பொறுத்த வரைக்கும் லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். மாத இறுதியில் கனமழையாக வலுப்பெறும்.
புதிய வருடத்தின் துவக்கமே மழையுடன் தொடங்க வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தவரை மழையுடன் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை கடலோர மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பொதுவாக தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க சுலபமாக கொண்டாடிடுவாங்க வருகிற புத்தாண்டை. ஆனால் நமக்கு கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகளை பார்க்கிறோம் பாருங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கடலோர பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் கூடி நமக்கு வந்து புத்தாண்டு அன்று நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். புதிய வருடத்தின் துவக்கமே மழையுடன் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால தொடர்ந்து அது வரைக்கும் எப்படிங்க மழை வராதான்னு கேட்டால் பனிப்பொழிவாக இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பனிப்பொழிவுனா நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமாக இயல்பான பனிப்பொழிவு கிடையாது. இயல்புக்கும் குறைவான பனிப்பொழிவை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த மழையெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி அதிகாலை நேர பனிப்பொழிவு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பாக நாமக்கல், கரூர், சேலம் மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் ரொம்ப குறைவான ஒரு வெப்பநிலை அதிகாலை நேரத்தில் ரொம்ப குறைவான வெப்பநிலை பதினான்கு டிகிரி செல்சியஸ், பதினைஞ்சு டிகிரி செல்சியஸ்லாம் இருக்குது. ஒரு உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர்ல எந்த அளவுக்கு நமக்கு வெப்பநிலை அதிகாலையில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்கு உள் மாவட்டத்திலையும் பார்க்க முடியுது. ஊட்டி போலவே மாறியது உள் மாவட்டங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தீவிரமான பனிப்பொழிவும் மழையினுடைய தீவிரமும் அங்கே குறைஞ்சிருக்கிறது நண்பர்களே. அதனால அடுத்த மழை எப்போ வருங்கிறது இன்னும் நம்ம தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறோம். தயவு செய்து டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதிகள் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ப்ராடக்ட் நிறைய பேர் வந்து சேல் போயிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோருக்குள்ளே போங்க, ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான கிராசரிஸ் ஒன் ருபீஸில் டென் ருபீஸ் நிறைய ப்ராடக்ட் கூட உங்களுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.